السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، تبارك اسم ربك ذو الجلال والإكرام، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக ரப்புல் ஆலமீன் சங்கைக்குரிய மாதங்கள் என்று 4 மாதங்களை குறிப்பிட்டுள்ளானே, அதிலே ஒன்றிலே ரஜபுடைய மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். சென்ற வாரத்திலே புனித ரஜபுடைய சிறப்புகள் என்ன, இந்த புனித ரஜப மாதத்தில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளுடைய செய்திகளை, வரிசைகளை நாம் பார்த்தோம். அந்த வரிசையிலே இன்னும் சில செய்திகளை, ரஜப மாதத்துடைய அற்புதங்களை, சிறப்புகளை இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றும் பார்க்கப் போகின்றோம். சங்கைக்குரியவர்களே, புனித ரஜப மாதத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய பரக்கத் என்று சொல்லக்கூடிய அபிவிருத்தியை இந்த சமுதாயத்திற்கு இறக்கி தர ஆரம்பிக்கின்றார். தன்னுடைய பரக்கத்தை, ரஹமத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரஜப மாதத்திலிருந்தே இந்த பூமியின் மீது, பூமியில் வாழக்கூடிய மனித சமுதாயத்தின் மீது அல்லாஹ் இறக்க ஆரம்பித்து விடுகின்றான். கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இதைவிட அதிகமாக இதை அடுத்து வரக்கூடிய இந்த ஷாபான் மாதத்திலே அல்லாஹ் நமக்கு அதிகமான பரக்கத்துகளை வழங்கி, இந்த 2 மாதங்களில் செய்த பரக்கத்துகளை விட, தன்னுடைய அபிவிருத்தியை விட, ரஹமத்தை விட அதிகமாக புனித ரமலான் மாதத்திலே அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்குகின்றான் என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ரமலான் மாதம் வருகை தருவதற்கு முன்பதாகவே 2 மாதங்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய இடத்தில் பரக்கத்தை வேண்டி துஆ செய்திருக்கின்றார்கள்.
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான, யா அல்லாஹ் ரஜப மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ரமலான், ரமலான் மாதத்தை அடையும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக என்று பெருமானார் ரஜபுடைய முதல் பிறை கண்டதிலிருந்து ரமலான் மாத பிறையை பார்ப்பதற்கு முன்னால் வரை அதிகம் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். காரணம், புனித ரமலான் மாதத்தில் அல்லாஹ் வழங்குகின்ற பரக்கத்துகளை போன்று ரஜப மாதத்திலும் அதை வளர்த்து வரக்கூடிய ஷாபான் மாதத்திலும் அல்லாஹ் பரக்கத்துகளை இறக்கி தருகின்றான். புனித ரமலான் மாதத்திற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதம் என்பதாகவும் புனித ரஜப மாதத்தை பெருமானார் சொல்லித் தருவார்கள். ஹதீஸிலே சொல்லக்கூடிய நேரத்திலே பெருமானார் சொல்லுவார்கள், ரஜப மாதம் இருக்கின்றதே விதை விதைக்கக்கூடிய மாதம், ஷாபான் மாதம் அதற்கு நீர் பாய்ச்சக்கூடிய மாதம், ரமலான் மாதம் அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதாக சொல்லுவார்கள். நாம் விவசாயம் செய்கின்றோம் என்று சொன்னால் தானிய கதிர்களை போட்டுவிட்டு அதை விதைத்து விட்டு அதற்கு அடுத்து நீர் பாய்ச்சி அது நல்ல முறையில் வளர்ந்து வந்த பிறகு அதை அறுவடை செய்கின்றோம். இது நம்முடைய வளமையில் உள்ள செய்தி. அதைத்தான் பெருமானார் நமக்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றார்கள். புனித ரமலான் மாதத்தில் நாம் அறுவடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நன்மைகளாக இருக்கட்டும், பரக்கத்துகளாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய உதவிகளாக இருக்கட்டும், ரஹமத்துகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுடைய கருணையை நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் புனித ரமலான் மாதத்தில் நமக்கு மழை விட அதிகமான பரக்கத்துகள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ரஜப மாதத்திலிருந்து அதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். புனித ரஜப மாதத்தை பரக்கத்தை நாம் கேட்கக்கூடிய மாதமாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே சமயத்திலே அமல்களுடைய விஷயங்களிலே, வணக்க வழிபாடுகளுடைய விஷயங்களிலே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரமலானுக்காக நம்முடைய உடலையும் சரி நம்முடைய வாழ்க்கையும் சரி நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி தயார்படுத்திக் கொள்வது? ரஜப மாதத்திலிருந்தே நோன்புகளை, நஃபிலான நோன்புகளை வைப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். அதே போல நம்முடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சேமித்து வைப்பதற்கு தயாராகிக் கொள்ள வேண்டும். காரணம், ரஜப ரமலான் மாதத்திலே அதிகமான செலவுகள் இருக்கும் அல்லவா? பெருமானார் அதையும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ரமலான் மாதத்திலே நிறைய செலவுகள் அதிகமாக இருக்கும். காரணம், புனித ரமலான் மாதத்தில்தான் நாம் நோன்புக்காக, நோன்பு வைப்பதற்காக, சகுருடைய நேரங்களுக்காக, நோன்பு திறப்பதற்காக நாமும் சரி, நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் சரி, மற்றவர்களுக்கும் நோன்பாளிகளுக்கும் சரி நாம் அதிகம் அதிகமாக செலவு செய்கின்றோம். அதற்காக பொருளாதாரத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. மற்ற நாட்களை விட புனித ரமலான் மாதத்திலே இந்த நோன்புக்காக செலவு செய்யக்கூடிய பிரச்சனை உண்டு. அதே சமயத்திலே ஜக்காத்து கடமையானவர்கள், செல்வந்தர்கள் புனித ரமலான் மாதத்திலே தன்னுடைய ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். காரணம், ஜக்காத் எப்பொழுது நம் மீது வருடம் வந்து சேர்கின்றதோ, அதனுடைய சட்டங்கள் வருகின்றதோ, அப்பொழுது ஜக்காத் கடமையாகிவிடும் என்று இருந்தாலும் கூட புனித ரமலான் மாதத்தை மக்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு காரணம் என்ன? மற்ற நாட்களிலே ஒன்றுக்கு ஒரு நன்மை, ஆனால் புனித ரமலான் மாதத்திலே ஒரு ஃபர்லை செய்தால் 70 ஃபர்லு செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குகின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்க, அதை பின்பற்றி நம்முடைய முன்னோர்கள் ரமலான் மாதத்திலே ஜக்காத் என்ற கடமையை ஃபர்லை நிறைவேற்றினால் ஒன்றுக்கு 70 மடங்கு நன்மை கிடைக்கும் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்து அழகான வழிமுறையை காட்டிக் கொடுத்துள்ளார்கள். எனவே செல்வந்தர்கள், ஜக்காத்து கடமையானவர்கள் அதிகமாக செலவு செய்வதற்கு அற்புதமான ஒரு மாதமாக புனித ரமலான் மாதத்தை வைத்திருக்கின்றான். அதற்காக அந்த ரமலான் மாதத்திலே செலவு செய்வதற்காக தன்னுடைய ஜக்காத்துகளாக இருக்கட்டும், நம்முடைய சதக்காக்கள் தான தர்மங்களாக இருக்கட்டும், இதர பிற செலவுகள் அத்தனைக்கும் நம்முடைய பொருளாதாரத்தையும் நாம் புனித ரஜப மாதத்திலிருந்து நாம் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் உண்டு. வணக்க வழிபாடுகள், இபாதத்துடைய விஷயங்களிலே நம்முடைய உடலை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் சொன்னோம் நோன்பு பற்றி. நஃபிலான நோன்புகள் ரஜப மாதத்திலே நஃபிலான நோன்புகளை வைக்க வேண்டும். இதைவிட அதிகமாக ஷாபான் மாதத்திலே அதிகமாக வைக்க வேண்டும். இப்படி நோன்பு வைத்து நம்முடைய உடலை புனித ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பை கூட விட்டு விடாமல் வைப்பதற்கு, முழுமையாக ரமலான் மாதம் முழுக்க நோன்பு வைப்பதற்கு நம்முடைய உடலை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். திடீரென்று நோன்பு வைத்தால் சற்று சிரமம் அதிகமாக இருக்கும். அந்த சிரமத்தை குறைத்து நம்முடைய உடலை நாம் தயார்படுத்திக் கொள்வது. அதே போல வணக்க வழிபாடுகளுடைய விஷயங்களிலே நேரத்தை மற்ற நாட்களை விட இந்த ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் இபாதத்துக்காக, வணக்கத்திற்காக, நஃபிலான வணக்கங்களுக்காக நேரங்களை நாம் ஒதுக்கிட வேண்டும். குர்ஆன் ஓதுவது, நஃபிலான தொழுகைகளை தொழுகுவது, இன்னும் பிற வணக்க வழிபாடுகள், தஸ்பீஹாத்துகள், திக்ராத்துகள், சலவாத்துகள், இஸ்திக்பார் போன்ற தஸ்பீஹாத்துகளை, திக்ருகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்வது. கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதிகப்படுத்தி அடுத்து வரக்கூடிய ஷாபான் மாதத்திலே இதைவிட அதிகமாக செய்து புனித ரமலான் மாதம் முழுக்க ஒரு நொடி கூட வீணாக்கி விடாமல் முழுமையாக அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ரஜப மாதத்தை விதை விதைக்கக்கூடிய மாதம், அது அடுத்து வரக்கூடிய ஷாபான் மாதம் நீர் பாய்ச்சக்கூடிய மாதம். நாம் விதை விதைத்தால்தானே, நல்ல விதைகளை விதைக்கும் பொழுதுதான் அது நாம் நீர் பாய்ச்ச வேண்டும். நீர் பாய்ச்சின பிறகுதான் நாம் அதிலே அறுவடை செய்ய முடியும். தண்ணீர் பாய்ச்சாமல் விதையை மட்டும் நாம் போட்டுவிட்டால் அதிலிருந்து நாம் அறுவடை செய்ய முடியாது. எனவேதான் பெருமானார் இன்னும் சொல்லுவார்கள், ரஜப மாதத்திலே நீங்கள் விதை விதைக்கக்கூடிய மாதமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நன்மைகளை தயார் செய்து கொள்ளுங்கள். அதே போல அதற்கு நீர் பாய்ச்சக்கூடிய மாதமாக புனித ஷாபான் மாதத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், அறுவடை செய்யக்கூடிய மாதமாக ரமலான் மாதத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த புனித ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதத்திலும் அல்லாஹ் தன்னுடைய புறத்திலிருந்து நமக்கு பரக்கத்துகளை இறக்கி தருகின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். பெருமானார் அதிகமாக துஆ செய்தார்கள் என்ற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். பரக்கத்து என்று சொன்னால் என்ன? நீண்ட நெடிய விளக்கங்களை நாம் ஹதீஸிலேயும் குர்ஆனிலேயும் பார்க்க முடியும். நாம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கற்பனையில் இருக்கக்கூடிய பரக்கத் என்பது வேறு, ஆனால் அல்லாஹும் ரசூலும் நமக்கு காட்டிக் கொடுக்கின்ற பரக்கத் என்பது வேறு. சென்ற வாரத்தில் கூட நாம் சொன்னோம், நம்முடைய வாழ்க்கையில எது அதிகமாக இருக்கிறதோ அதைத்தான் நாம் பரக்கத்து என்பதாக விளங்கி வைத்துக் கொண்டுள்ளோம். அதிகமான பொருளாதாரம், பணம் அதிகமாக இருந்தால் அது பரக்கத்து, நல்ல ஆரோக்கியம் இருந்தால் அது பரக்கத்து, கூட்டம் அதிகமாக இருந்தால் அது பரக்கத்து, அதிகமான உணவுகள் இருந்தால் அது பரக்கத்து, அதிகமான வீடுகள் இருந்தால், அதிகமான வாகனங்கள் இருந்தால், எதில் பார்த்தாலும் அதிகம் என்பதைத்தான் நாம் பரக்கத்து என்பதாக விளங்கி வைத்துக் கொண்டுள்ளோம். ஆனால் மார்க்கம் நமக்கு எதை சொல்லி காட்டுகின்றது? சின்ன சின்ன விஷயங்களில் கூட, அற்பமான விஷயங்களில் கூட, செயல்பாடுகளில் கூட அல்லாஹ்வுடைய பரக்கத்தை, ரஹமத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான வழிமுறைகளை காட்டிக் கொடுக்கின்றார்கள். உலகத்திலே அல்லாஹ் தருகின்ற நியாமத்துகளையே மிக சிறந்த நியாமத்துகளில் ஒன்று எதுவென்று சொன்னால் அது அல்லாஹ் தருகின்ற பரக்கத்தான வாழ்க்கை. உலகத்திலே அல்லாஹ் தருகின்ற பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், அப்படி கொடுத்தும் அதை நாம் வீணாக்கி விட்டால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் கிடையாது. இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தருகின்ற நியாமத்திலேயே அற்புதமான ஒரு நியாமத்து என்று சொன்னால், ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் தருகின்ற உயர்ந்த நியாமத்து எதுவென்று சொன்னால் அது பரக்கத்தான வாழ்க்கை. எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு கிடைக்க வேண்டும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் கவனிக்க கூடாத, கவனிக்காமல் இருக்கக்கூடிய அற்பமான செயல்பாடுகளாக செயல்பார்த்து கொள்ளக்கூடிய, அலட்சியமாக இருக்கக்கூடிய செயல்களில் கூட பரக்கத்தை வேண்ட வேண்டும் என்று பெருமானார் கற்றுத் தருவார்கள். தொழுகைக்காக நாம் தயாராகின்றோம், அதற்கு ஒழு செய்கின்றோம் அல்லவா? ஒழு செய்வதற்கு நாம் தயாராகக்கூடிய நேரத்திலே ஒவ்வொரு உறுப்புகளை கழுவும் பொழுதும் துஆக்களை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே நம்மை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய சமுதாயம் வந்து கொண்டிருக்கின்றது. புதிது புதிதாக உருவாக்கக்கூடிய சமுதாயம். ஒழுவிலெல்லாம் துஆக்கள் தேவையில்லை, வெறுமனே ஒழு செய்தால் மட்டும் போதுமானது என்று சொல்லக்கூடிய சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கிக்கிறவர்களே, ஒவ்வொரு உறுப்புகளை கழுவும் பொழுதும் ஒவ்வொரு துஆக்களை பெருமானார் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். ஹதீஸ்களில் உள்ளது. வாய் கொப்பளிக்கின்றோம், நாசிக்கு தண்ணீர் செலுத்துகின்றோம், முகம் கழுவுகின்றோம், கையை கழுவுகின்றோம், தலைக்கு மசகு செய்கின்றோம், காலை கழுவுகின்றோம், இன்ன பிற உறுப்புகளையெல்லாம் நாம் கழுவுகின்றோம். பெருமானார் காட்டிக் கொடுத்த அழகான சுன்னத்தான வழிமுறையிலே நம்முடைய ஒழுவை நாம் அமைத்துக் கொள்கின்றோம் அல்லவா? ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு துவாவை பெருமானார் கற்றுக் கொடுத்துள்ளார்கள்.
அந்த துஆக்களை எல்லாம் மனப்பாடமிட்டு நாம் அதிகம் அதிகமாக ஒழுவுடைய நேரங்களிலே ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஒழுவுடைய நேரங்களிலே ஓதக்கூடிய துஆக்கள் மனப்பாடமாக இல்லை. ஏன் பெருமானார் அதை கற்றுக் கொடுத்தார்கள் என்று நாம் ஆய்வு செய்தால் நீண்ட நெடிய விளக்கம் கிடைக்கும். முதலாவது, ஒவ்வொரு உறுப்புகளை கழுவக்கூடிய நேரத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பாவங்கள், சிறிய பாவங்கள் எல்லாம் கழுவப்படுகிறது என்று சொன்னார்கள். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒருவர் ஒழு செய்தால் அந்த ஒழுவுடைய தண்ணீரிலிருந்து அவருடைய என்னென்ன பாவங்கள் கழுவப்படும் என்பதை பார்க்கக்கூடிய மறைமுக நாணத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். யாராவது ஒழு செய்வதை அவர்கள் இமாம் அவர்கள் பார்த்தால் அவர் என்ன பாவம் செஞ்சார் என்பதை அந்த பாவத்தின் வழியாக ஒழுவின் வழியாக கழுவப்படக்கூடிய தண்ணீரை கண்டு அவர்கள் தெரிந்து கொள்வார்களாம். அவ்வளவு அற்புதமான அற்புதத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான் என்று ஹதீஸில் பார்க்கின்றோம். நூல்களில் எழுதுவார்கள், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த மறைமுக நாணத்தை என்னிடமிருந்து நீ எடுத்து விடு யா அல்லாஹ், எனக்கு வேண்டாம். யாரை பார்த்தாலும் இவர் என்ன பாவம் செஞ்சார், இவர் என்ன பாவம் செஞ்சார், இவர் என்ன பாவம் செய்தார், அதுதான் என்னுடைய கண்ணுக்கு தெரிகிறது. மனிதர்கள் எனக்கு தெரிவது கிடையாது, மனிதர்களின் பாவங்கள் தான் என்னுடைய கண்ணுக்கு தெரிகின்றது. இந்த மறைமுக நாணம் எனக்கு வேண்டாம் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள் இமாம் அவர்கள். சங்கிக்கிறவர்களே, காரணம் என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின், ஒரு மனிதன் தொழுகைக்காக ஒழு செய்ய தயாரானால் ஒழு செய்யக்கூடிய நேரத்திலே அவன் கழுகக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்தும் அவன் செய்த சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுகின்றான் என்று சொன்னார்கள் பெருமானார். வாய் கொப்பளிக்கின்றோம், வாயின் மூலியமாக நாம் செய்த பேசிய வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள் மன்னிக்கப்படுகின்றன. நாசிக்கு தண்ணீர் செலுத்துகின்றோம், தவறான சுவாசத்தை சுவாசித்த அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். முகத்தை கழுவுகின்றோம், முகத்தின் மூலியமாக செய்யப்பட்ட பாவங்கள், கைகளினால் செய்யப்பட்ட பாவங்கள், காலினால் செய்யப்பட்ட பாவங்கள் அத்தனையும் ஒழுவின் மூலியமாக சிறிய சிறிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துகின்றான். அப்படி என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஒழுவு எவ்வளவு அற்புதமான ஒரு ஆற்றல் படைத்தது என்று நாம் விளங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதை நாம் அற்பமாக கருதி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒழு செய்யக்கூடிய நேரத்திலே அந்த துஆக்களை மனப்பாடம் செய்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. அந்த ஒழுவுடைய துஆக்கள் மனப்பாடமாக இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நாம் என்ன செய்கின்றோம்? ஒழு செய்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவரிடத்தில் உலக பேச்சுக்களை பேசிக்கொண்டே நாம் ஒழு செய்கின்றோம். இது எவ்வளவு பெரிய தவறு, குற்றம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒழு செய்யும் பொழுது பிறரிடத்திலே நாம் தேவையில்லாமல் பேசக்கூடாது என்று மார்க்கம் சொல்கின்றது. அது சிறு குற்றம். ஒழு செய்யக்கூடிய நேரத்திலே அவசியம் இல்லாமல், தங்கடம் இல்லாமல் அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகளை மற்றவர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டே ஒழு செய்தால் அது அவருடைய செய்யக்கூடிய சிறிய குற்றம் என்பதாக ஹதீஸிலே ஃபிக்ஹ் கிதாபுகளை நாம் பார்க்கின்றோம். ஒழு செய்யும் பொழுது மற்றவரிடத்திலே நாம் பேசக்கூடாது. நம்மால் முடியவில்லை என்று சொன்னால் தண்ணீர் எடுத்து நம்மால் ஒழு செய்வதற்கோ கழுவுவதற்கோ முடியாத பலகீனமான நிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு உதவிக்காக மற்றவர்களை அழைக்கலாம் ஒழு செய்யக்கூடிய நேரத்திலே.
அது மார்க்கத்தில் கூடும். தேவை இருந்தால் அழைக்கலாமே தவிர தேவையில்லாமல் அவசியமான பேச்சுக்கள் இல்லாமல் அனாவசியமான உலக பேச்சுக்களை பேசுவது மார்க்கம் தடுத்திருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நமக்கு துவாக்கள் மனப்பாடமாக இல்லை என்று சொன்னால் பெருமானார் ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஒரு துவாவை கற்றுத் தருகின்றார்கள். அது ஒழுவுடைய துவாக்கள் மனப்பாடமாக இருந்தால் கடைசியாக ஓதிக்கொள்ள வேண்டும். மனப்பாடமாக இல்லை என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒவ்வொரு உறுப்புகளை கழுவும் பொழுதும் அந்த துவாவை ஓதிக்கொள்வது சிறப்பு என்று மார்க்கம் சொல்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் மகஃபிர் லி தம்பி வ வஸ்ஸிஇ லி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி என்ற துஆவை பெருமானார் கற்றுக் கொடுத்தார்கள். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் மகஃபிர் லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, வ வஸ்ஸிஇ லி ஃபீ தாரி, என்னுடைய வீட்டை என்னுடைய இல்லத்தை நீ விசாலமாக்கி தருவாயாக, வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் அற்புதமான துஆ. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நிஅமத்துகளில் மிக முக்கியமான நிஅமத்துகள் இந்த மூன்றும். இந்த மூன்றும் ஒரு முஃமினுக்கு கிடைத்து விட்டால் இதைவிட ஒரு பெரும் பாக்கியம் உலகத்தில் கிடையாது. நாம் எத்தனையோ தவறுகளை செய்கின்றோம், உலகத்தில் நிறைய பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், அறிந்தும் செய்கின்றோம், அறியாமலும் செய்கின்றோம். அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் மன்னிக்கப்பட்டால்தான், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் நாளை மறு உலகத்திலே நாம் சொர்க்கத்தை பெற முடியும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற முடியும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற முடியும், தண்டனையிலிருந்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சங்கைக்குரியவர்களே, அந்த மன்னிப்பு, பாவ மன்னிப்பு நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யார் இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அற்புதமான அந்த பாவ மன்னிப்பை, மகஃபிரத்தை அல்லாஹ் எப்பொழுது கேட்கச் சொல்கின்றான்? தொழுகைக்காக தயாராகும் பொழுது. தொழுதால் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது இரண்டாவது விஷயம். ஆனால் தொழுகைக்கு தயாராகக்கூடிய அந்த ஒழுவுடைய நேரத்திலேயே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அல்லாஹ் மகஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக என்று நாம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் வஸிஅலி ஃபி தாரி, பெருமானார் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் என்னுடைய இல்லத்தை, என்னுடைய வீட்டை நீ விசாலமாக்கி கொடுப்பாயாக. வீட்டிலே விசாலம் என்று சொன்னால் எல்லா காரியங்களும் எல்லா செயல்களும் அதிலே பொதிந்த வார்த்தைகள் அது. வீட்டிலே விசாலம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை நீ விசாலமாக்கி கொடு, பொருளாதாரத்தை விசாலமாக்கி கொடு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீ விசாலமாக்கி கொடு என்றெல்லாம் நிறைய கருத்துக்கள் அதிலே உள்ளே இருக்கும். ஒரு காலம் இருந்தது, நாம் எல்லாம் அறிந்திருக்கின்றோம், வயதானவர்கள் நிறைய இருக்கின்றோம். ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் குடும்பத்திலே 20 நபர்கள் 30 நபர்கள் இருப்பார்கள். ஒரே ஒரு நபர் மட்டும்தான் சம்பாதிப்பார், அவருடைய வருமானம் தான். ஆனால் அத்தனை பேர்களும் நிம்மதியாக அமர்ந்து சந்தோஷமாக வயிறு நிரம்ப சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு குடும்பமே சம்பாதிக்கின்றது. ஆனால் குடும்பத்தில் 2 நபர்கள் 3 நபர்கள் மட்டும்தான் இருக்கின்றோம். குடும்பத்திலே எல்லோரும் சம்பாதிக்கின்றோம். நிம்மதி இல்லை, பரக்கத்தில்லை, வயிறு நிரம்புவது கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
ஒரு குடும்பத்திலே பிரச்சனை வருகிறது என்று சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரச்சனை சண்டை வருகிறது என்று சொன்னால், அதிலே முதல் இடத்தில் இருப்பது பொருளாதார பிரச்சனை. பொருளாதார பிரச்சனை சம்பாதித்துக் கொண்டு நாம் கொடுக்கவில்லை என்று சொன்னால், சரியான சம்பாத்தியம் வருமானம் இல்லை என்று சொன்னால் குடும்பத்திற்குள்ளே பிரச்சனை வரும். மனைவி, மக்கள் எப்படி அவர்களை பராமரிப்பது, மற்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி நாம் பார்ப்பது, நம்முடைய பெற்றோரை எப்படி கவனிப்பது, நம்முடைய குழந்தைகளை எப்படி நாம் கவனிப்பது, நம்முடைய தேவைகளை எப்படி நாம் பூர்த்தி செய்வது. சங்கைக்குரியவர்களே, நிறைய பிரச்சனைகளை உள்ளடக்கிய நிலைதான் அந்த உள்ளத்திலே, இல்லத்திலே, வீட்டில் இருப்பவர்களை விசாலம் இல்லாமல் இருப்பது. பெருமானார் அழகாக நமக்காக சொல்லித் தருகின்றார்கள். வஸ்ஸிலி ஃபி தாரி, யா அல்லாஹ் என்னுடைய வீட்டிலே, என்னுடைய இல்லத்திலே நீ விசாலத்தை கொடுப்பாயாக. எல்லா விதமான விசாலத்தையும் அல்லாஹ் வழங்குவான் இந்த துஆவை ஓதிக்கொண்டு வந்தால். பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை எத்தனை எத்தனை இருக்கிறதோ அத்தனையும் அல்லாஹ் நீக்கி கொடுப்பான், சந்தேகமே கிடையாது. மூன்றாவதாக பெருமானார் எப்படி செய்கின்றார்கள்? வபாரிக் லி ஃபி ரிஸ்கி, யா அல்லாஹ் என்னுடைய ரிஸ்கிலே நீ பரக்கச் செய்வாயாக. பரக்கத்தை ஒழுவிலேயே நாம் ஆரம்பிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்று பெருமானார் கற்றுத் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, ரிஸ்க் என்று சொன்னால் நிறைய அர்த்தங்களை நாம் பார்க்கலாம். இமாம் அலி ரலியல்லாஹு அவர்கள், பெருமானாருடைய அருமை மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ரிஸ்க் என்ற வார்த்தைக்கு மட்டுமே 10க்கும் மேற்பட்ட அர்த்தங்களை சொல்லுவார்களாம். 10க்கும் மேற்பட்ட அர்த்தங்களை சொல்லுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரிஸ்க் என்ற வார்த்தைக்கு நிறைய விளக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே உணவும் அடங்கும், இல்லமும் வீடுகளும் அடங்கும், குடும்பத்திலே எல்லா விதமான பரக்கத்துகளையும் அது பொதிந்ததாக இருக்கும். நிறைய வாகனங்கள் இருப்பது, நிறைய உணவு இருப்பது, நிறைய உணவிலே பரக்கத்து இருப்பது, எல்லாவற்றையுமே அதில் பொதிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை தான் ரிஸ்க் என்பது. ஆனால் இன்றைக்கு நாம் ரிஸ்க் என்பதற்கு வெறும் சாப்பாடு, உணவு என்பதாக விளங்கி வைத்துள்ளோம். அது மட்டுமல்ல, உணவை மட்டுமல்ல, எல்லா விதமான அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள், அற்புதங்கள் எதெல்லாம் இருக்கின்றதோ அத்தனையும் ரிஸ்கில் சேர்க்கப்படும். அத்தனை ரிசுக்கையும் யா அல்லாஹ் எனக்கு பரக்கச் செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். நமக்கு அழகாக காட்டிக் கொடுக்கின்றார்கள். ஒழுவுடைய நேரத்திலே இந்த துஆவை நாம் அரபி தெரியாவிட்டால் கற்றுக்கொள்ள வேண்டும். அது தெரியாதவரை கற்றுக்கொள்ளும் வரை நாம் தமிழிலாவது நாம் துஆ செய்ய வேண்டும் அல்லவா? அடுத்தவரிடத்திலே தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக இப்படி நாம் துஆ செய்தால் இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை, அற்புதத்தை நமக்கு வழங்கும். அனுபவம் பெற்றவர்கள், அனுபவத்திலே இதை பெற்றவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹும்ம ஃபிர் லி தம்பி வ வஸ்ஸிஇ லி ஃபி தாரி வ பாரிக் லி ஃபி ரிஸ்கி என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை ஓதக்கூடியவர்கள் சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், வீடு, சொந்த வீடு இல்லாதவர்கள், சொந்த வீடு இல்லாதவர்கள் இந்த துஆவை ஒழுவுடைய நேரத்தில் ஓதிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொந்த வீட்டை அவர்களுக்கு கூடிய விரைவில் கொடுத்துடுவான். இதை அனுபவித்தவர்கள் நம்மிடத்திலே சொல்லியிருக்கின்றார்கள்.
எல்லோரும் அனுபவித்திருக்கின்றோம். நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள் மூலியமாக, உஸ்தாத்மார்கள் மூலியமாக இதை நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, இந்த துஆக்களை ஓதிக்கொண்டு வந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா விதமான பரக்கத்துகளையும் அல்லாஹ் கொடுப்பான். யாரிடத்திலும் கையேந்த வேண்டிய அவசியத்தை அல்லாஹ் நமக்கு வைக்க மாட்டான். அடுத்தவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு அள்ளி கொடுப்பான். குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது, சிரமங்கள் இருக்காது, சோதனைகள் இருக்காது, நெருக்கடி இருக்காது. எல்லா பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் அல்லாஹ் இந்த துஆவுடைய பரக்கத்தை கொண்டு நீக்கி கொடுப்பான். அதில் சந்தேகமே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வரக்கூடிய நாட்களிலே இந்த துஆவை மனப்பாடமிட்டு அதிகம் அதிகமாக ஓதி வரக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்க்கின்றோம், வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு செயல்களையும் செய்யக்கூடிய நேரத்திலே நமக்கு மன நிறைவை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் பரக்கத்து. பரக்கத் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அதிகம் என்பதை நாம் மாற்றி குறைவாக இருந்தாலும் அதில் நமக்கு மன நிறைவு, மன நிம்மதி, சந்தோஷம் உண்டாக வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மார்க்கம் சொல்கின்றது, பரக்கத் என்பதாக சொல்லித் தருகின்றது. அல்லாஹுடைய நியாமத்துகளிலே நாம் அல்லாஹுடைய நியாமத்துகளை சரியாக முறையாக பயன்படுத்தி, அல்லாஹ் நமக்கு எவ்வளோ நியாமத்துகளை செய்கின்றான், அந்த நியாமத்துகளை அவன் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளானோ, பெருமானார் கற்றுக் கொடுத்துள்ளார்களோ, அந்த வழிமுறைப்படி நாம் அதை பயன்படுத்த வேண்டும். பொருளாதாரத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான், அந்த பொருளாதாரத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஹராமான செயல்களிலே, மார்க்கம் தடுத்த செயல்களிலே நாம் செலவு செய்யக்கூடாது. நாம் செலவு செய்கின்ற அந்த பொருளாதாரம் நமக்கு நன்மைகளை பெற்றுத் தர வேண்டுமே தவிர நமக்கு தீமைகளையும் பாவங்களையும் தண்டனைகளையும் பெற்றுத் தரக்கூடாது. ஹராமான காரியங்களிலே நம்முடைய பொருளாதாரம் செலவு செய்யப்படக்கூடாது. அப்படி நாம் செலவு செய்தால் அது பரக்கத்து. இன்னும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது, ஆகமான வழியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுக்கின்றான், அதை கொண்டு நாம் தொழில் செய்கின்றோம். கிடைத்ததை நாம் என்ன செய்கின்றோம்? கிடைத்ததை மன நிறைவாக, குறைவாக இருந்தாலும் மன நிறைவோடு அதை பெற்றுக்கொண்டு நாம் அதை பொருந்திக் கொள்கின்றோம். இது அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய வியாபாரத்தில் அல்லாஹ் செய்யக்கூடிய பரக்கத்து, வருமானத்தில் பரக்கத்து. வியாபாரம் செய்கின்றோம், குறைவாக நமக்கு நடக்கின்றது வியாபாரம், ஆனால் மற்றவருடைய லாபம், அருகில் இருப்பவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கின்றது. அதை பார்த்து நாம் பொறாமைப்படாமல் அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ளான், இதுதான் நமக்கு அல்லாஹ் எழுதியுள்ளது என்பதாக அல்லாஹுடைய அந்த குறைவான வருமானத்தை, பரக்கத்தை, தொழிலை நாம் பொருந்திக் கொண்டு மன சந்தோஷமாக நாம் இருந்தால் அது நம்முடைய வியாபாரத்திலே அல்லாஹ் தரக்கூடிய பரக்கத்து. குறைவாக இருந்தாலும் மன நிறைவை அடையக்கூடிய அந்த நிலை இருக்கின்றதே, அதுதான் பரக்கத் என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இன்னும் பல செய்திகளை பரக்கத்தின் மூலியமாக, பரக்கத் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹும் ரசூலும் நமக்கு அழகாக கற்றுத் தருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் விரிவாக நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளையும் மிக சிறந்த நியாமத்தாக இருக்கக்கூடிய இந்த பரக்கத்தை நாம் முழுமையாக பெற முயற்சிக்க வேண்டும். அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக.
புனித ரமலான் மாதத்தை அடையும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். காரணம், ரஜப மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் பரக்கத்தை பெற்றுக்கொண்டு புனித ரமலான் மாதத்தின் ஒரே ஒரு நாள் நமக்கு கிடைத்து விட்டாலும், ஒரு சில நொடிகள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் கிடைத்து விட்டாலும் அது மிகப்பெரிய பரக்கத் என்பதை நாம் விளங்க வேண்டும். அதனால்தான் பெருமானார் இப்படி துஆ செய்தார்கள். ரமலான் மாதம் முழுக்க எங்களுக்கு கொடுப்பாயாக என்று பெருமானார் துஆ செய்யவில்லை, ரமலான் மாதத்தை அடைய செய்வாயாக என்றுதான் துஆ செய்தார்கள். ரமலான் மாதத்தை நாம் தொட்டு விட்டாலே போதும், அல்லாஹுடைய பரக்கத்து, அல்லாஹுடைய ரஹமத்து, அல்லாஹுடைய உதவி நமக்கு முழுக்க முழுக்க கிடைத்துவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹுடைய அந்த உயர்ந்த பரக்கத்து, உயர்ந்த நிஅமத்து அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வல்லோன் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதி அண்ணல் பெருமானாருடைய பிரியத்திற்கும் ஷஃபாத்துக்கும் உரியவர்களாக அல்லாஹுடைய ரசூலுடைய நெருக்கத்துக்குரியவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளையும் அனாதைகளையும் ஏழைகளையும் குழம்புத்தார்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் வானம் பூமி ஆபத்துகளிலிருந்தும் எல்லா உலகத்தின் எல்லா திசையிலிருந்து நம்மை நோக்கி வரக்கூடிய ஆபத்துகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள், சோதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மருத்துவமனை சோதனைகள், சிரமங்கள், செலவுகளிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய கண்கள் மூடுவதற்கு முன்னால் காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரௌதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. உலகத்திலே வாழும் காலங்களிலே எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் நிரப்பமாக, நிரந்தரமாக, முழுமையாக அனுபவிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகள், குடும்பத்தார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுக்கும் அல்லாஹ் முழுமையாக தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.